அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம TAF IAS Academy முன்னெடுக்கக்கூடிய அந்த 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப், ஸோ எல்லாருக்கிட்டையுமே வந்து கையெழுத்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 14 அம்ச கோரிக்கைகள் வந்து tnpsc கிட்ட வந்து கோரிக்கையாக வந்து வைக்கிறதுக்கு வந்து முன்னெடுப்பு வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதில் நம்ம அகாடமி சார்பாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து சைன் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் வந்து கொடுத்துருப்போம். மெயின் சேனல்லையுமே வந்து நான் சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த group 4 exam முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பல்வேறு இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு, ரைட்டா? அது நிறைய வந்து ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து tnpsc கிட்ட வந்து நம்ம நிறைய கோரிக்கைகள் வைக்கிறோம். பட் ஆனால் tnpsc வந்து எதுவுமே கண்டு காணாமல் இருக்காங்க. ஸோ அதுக்கு முதல் கட்டமாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சென்னை கூட போயிருந்தேன். ஸோ கவன ஈர்ப்பு கூட்டம், அதாவது TNPSCயும் அரசோட கவனத்துக்கும் சில விஷயங்கள் நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கூட்டம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் வந்து கலந்துருந்தேன், பேசியிருந்தேன். மேபி நீங்களாம் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த ஆஃப்டர் the group 4 எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து tnpsc வந்து செய்யணும்னு சொல்லி ஒரு 14 அம்ச கோரிக்கைகள் வந்து டேப் IAS அகாடமியில் சார் வந்து ஆகாஷ் சார் வந்து வீடியோ போட்டிருப்பார், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சைன் வாங்கி மொபைல் நம்பர் இந்த மாதிரி அவங்க டீட்டெயிலாம் வாங்கி அதை நம்ம வந்து கோரிக்கையாக வந்து tnpsc ஆஃபீஸில் நேரடியாக வந்து நம்ம கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க, அவங்க வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவரோட சைட்லேருந்து முன்னெடுப்பு செய்கிறார். ஸோ அதுக்கு வந்து ஆகாஷ் சார் வந்து நம்ம winxclass அகாடமிக்கு வந்து கால் பண்ணி பேசினார். ஸோ எப்போ போல் யூடியூப்பில் பேசின மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும் சார் அப்படி இப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணார். ஸோ அப்படி பேசும்பொழுது இந்த மாதிரி வந்து உங்களுடைய சைன் வேணும் சார், எங்களுடைய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கிட்ட வந்து சைன் வாங்குவாங்க, போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் சார். அதே மாதிரி கொடுக்கும்பொழுது tnpsc office கொடுக்கும்போது ஸ்டூடெண்ட்டை ஒரு வேளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது வந்து ஸ்டாஃபுங்களாம் போகிற மாதிரியும் இருக்கும் சார். அப்போ வந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமாக நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் சார் அப்படின்னு சொல்லி ஸோ இன்றைக்கி வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சைன் அந்த இது கொடுத்தாங்க, ரைட்டாக? நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு அந்த கோரிக்கை இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து அந்த நம்முடைய பேர், மொபைல் நம்பர், எந்த டிஸ்ட்ரிக், அந்த மாதிரி டீட்டெயிலாம் விவரங்கள் இருந்தது. ஸோ அதில் வந்து நம்ம சைன் பண்ணி கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கவன ஈர்ப்பு கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை கையெழுத்து போட்டாலும் சரி, பட் ஆனால் வந்து ஏதோ ஒரு மாற்றங்கள் வர வேண்டும். ஸோ TNPSCலேருந்து பதில் வரணும், ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக tnpsc செய்யணும், வெளிப்படைத்தன்மை வேணும், சரியாக வந்து எக்ஸாம் வைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புனால தான் நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சுட்ருக்கோம், ரைட்டா? இதெல்லாம் செய்கிற சில பேர் வந்து கமெண்டில் இதெல்லாம் செஞ்சால் வந்து நடந்துருமா, அது நடந்துருமா, இது நடந்துருமா அப்படிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நடக்குதோ இல்லையோ, ஆனால் முயற்சி நம்ம வந்து செய்யணும், ரைட்டா? மக்களோட குரலுக்கான வேல்யூ வந்து எப்பவுமே வந்து நம்ம நாட்டில், அதுவும் மக்களாட்சி கொண்ட நம்ம இந்தியாவில் இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு பவர் இருக்குது. ஸோ அதுதான் ஒற்றை விரல் பவர்னு சொல்லுவாங்க. ஓட்டு போடக்கூடிய உரிமை நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கான பவர் அப்படின்றது எல்லாத்த விட பெரிய பவர்னு நம்ம சொல்லலாம். மக்களாட்சி கொண்ட நாட்டில் எதை வேணாலும் நம்ம மாற்றலாம். ஸோ மக்களாட்சி கொண்ட நாட்டில் அரசியல் கட்சிகள் பார்த்திங்க அப்படின்னா மக்களோட குரலை வந்து கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துப்பாங்க. அதை ஒருத்தர் சொன்னால் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
10 பேர், 100 பேர், 1000, லட்சம், பல லட்சம் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக அந்த மக்களோட குரல் வந்து அரசு வந்து கண்டிப்பாக வந்து காது கொடுத்து கேட்பாங்க. வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்டே ஒரு பவர் இருக்குது, ரைட்டா? ஸோ ஒரு ஆள் வந்து பேசும்போது வந்து அது வந்து எடுபடாது. இப்போ இது பல லட்சம் பேர்கிட்ட இவர் சைன் வாங்க, சார் வந்து சைன் வாங்கணும்னு முன்னெடுப்பு செய்கிறாருன்னா 1 லட்சம் மேற்பட்டவர்கள் இந்த கோரிக்கையை வந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து லட்சக்கணக்கான பேர் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அரசும் சரி, இப்போ tnpsc சரி, அதை வந்து பார்ப்பாங்க. என்னென்ன கோரிக்கை நம்மளால் வந்து செய்ய முடியும், எதெல்லாம் வந்து பாசிபிள், எதை நம்ம வந்து மாற்றணும் மாற்றக்கூடாதுன்னெல்லாம் கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்றத நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம், ரைட்டா? சில பேர், அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் ஆட்சி உலகத்தையே வந்து அடிமைப்படுத்தி ஆண்டன் தான், ரைட்டா? நாம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்னதான் அவர் வந்து ஃபைட் பண்ணாலும் கூட அகிம்சை முறையில் நம்ம காந்தி வழியில் வந்து போராடிட்டு இருந்தோம். ஸோ வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட நம்ம வந்து எதிர்த்து பேச முடியாது, பண்ண முடியாது, நிறைய கடுமையான சட்டங்கள் இருக்குது, அவனை எதிர்க்கவே முடியாது, உலகத்தில் யாராலுமே எதிர்க்க முடியாது, எதிர்த்தாலும் அவன் சுதந்திரம் கொடுக்க மாட்டான், அவனால் ஒன்றும் பண்ண முடியாது என்ற சூழ்நிலை கூட நம்ம இந்தியாவில் அகிம்சை முறையில் நம்ம கோரிக்கையை வச்சு நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்து அகிம்சை முறையில் நம்ம வந்து கோரிக்கை வைக்கக்கூடியது பிரிட்டிஷ்காரங்கிட்டே நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது நம்மளால் நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசு வந்து நிச்சயம் நமக்கு ஃபேவராக வந்து ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாரும் ஒன்றிணைந்து வந்து செயல்படணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. கண்டிப்பாக ஒற்றுமையாக நம்ம வந்து கோரிக்கை வைக்கும்போது, ரைட்டா, அது கவன ஈர்ப்பு கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை அதை கையெழுத்தாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம வந்து அதை கோரிக்கையை வைக்கும்போது நிச்சயம் வந்து வந்து அந்த கோரிக்கையை ஏற்று வந்து நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ அதனால தான் நான் வந்து சைன் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு அருகில் கிட்டத்தட்ட 60 பிரான்ச் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்க டேப் IAS அகாடமியோட பிரான்ச் இருக்குது. ஸோ உங்களுக்கு நியரில் ஏதாவது ஒரு பிரான்ச் இருந்தது அப்படின்னா, ஸோ நீங்கள் இது வரைக்கும் சைன் பண்ணல அப்படின்னா நீங்களும் நேரில் போயிட்டு சைன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.